நம்ம தென்காசி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ரெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் நம்ம குயிக் ப்ராப்பர்ட்டி சார்பாக சூப்பரான வீடு கொண்டு வந்திருக்கேன். மூணு சென்ட் லேண்ட் ஏரியாவில் வடக்க பார்த்து வந்திருக்குங்க. இந்த வீடை வாங்குறதுக்கு ரொம்பலாம் செய்ய வேண்டாம். ஒரு லட்ச ரூபா கொண்டு வந்தால் போதும், மிச்சம் எல்லாத்தையும் லோனே போட்டு தரேன். அந்த அளவுக்குள்ள பேங்க் நினைச்சிடா ஃபுல்லாக லோனே தரேன்ட்டாங்க. அந்த வீட்டுக்கு லோனே ஐம்பது லட்சம் தராங்களாங்க. ரொம்ப அருமையான வீடு, மிஸ் பண்ணிடாதீங்க. இதே மாதிரியான வீடு ரெண்டு பேரும் தள்ளி போனாங்க, எழுபது லட்சம் கேட்குறாங்க. ரொம்ப சௌகரியமாக சொல்லியிருக்காப்புல. வேலை நல்லா தரமாக நடந்திருக்கு. ஃபுல்லாக பில்லர் போட்டு கட்டியிருக்காரு. வாங்க வீட்டை கொண்டு காமிச்சிடுறேன். நம்ம பார்க்க போகிற வீட்டோட கார் பார்க்கிங் பாருங்க. உங்கள் இனோவா கார் இருந்தால் தூக்கிட்டு வாங்க, உள்ளே விட்டு பார்ப்போம். நிற்கலைன்னா வீடு வேண்டாம், சரிங்களா? எவ்வளோ பெரிய கார்னாலும் நிப்பாட்டிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் சம்பு இருக்குது, பஞ்சாயத்து தண்ணி வந்துன்னா பிடிச்சி உள்ள வச்சுக்கலாம். அந்த பக்கம் போர் இருக்குது. விற்கிறதுக்கு கட்டுற வீடுல பில்லர் போட்டு கட்டின வீடு, அதுவும் வாட்டர் சம்பு வச்சு கட்டின வீடு, அது வடக்க பார்த்த வீடு தென்காசியில் ஒன்றே ஒன்று தான் இருக்குது. வாஸ்துபடி லாபத்தில் ஏறுற மாதிரிக்க மூணு படிக்கட்டுங்க, ஃபுல்லாக கிரானைட் போட்டு தேக்கில் செஞ்சுருக்காங்க. நிறையா கதவு ஜன்னல்லாம் அப்படியே தேக்கில் இருக்குது. ஃபுல்லாக தேக்கில் போட்ட வீடு. வாங்க வீடை கொண்டு காமிச்சிருந்தேன். சொந்தக்காரங்க இருந்தால் வீடு பார்க்கணுமா கண்டிப்பாக கூட்டுவாங்க. நீங்கள் வாங்குறதுல அவங்க வாங்கிடுவாங்க. அந்த அளவுக்கு குவாலிட்டி இருக்குது. வாங்க நேரில் பார்ப்போம். பதினாறுக்கு பதினாறுங்கிற சைஸ் போட்டு அருமையாக வந்திருக்குதுங்க. ஹால் பாருங்கள், எவ்வளோ பெரிய ஹால் பாருங்கள். இந்த வீட்டை பொறுத்தளவுக்கு கம்ப்ளீட்டாக உங்களுக்கு பில்லர் போட்டு கட்டியிருக்காங்க. பதினாறுக்கு பதினாறுங்கிற ஹால் சைஸோட நல்ல காற்றோட்டத்துக்கு ஜன்னல் கொடுத்து ஸ்பேசியஸாக உங்களுக்கு இருக்குதுங்க. சேல்ஸ் பர்பஸுக்காக கட்டுற வீட்டில் யாருமே பில்லர் போட்டு கட்ட மாட்டாங்க. ஆனால் இந்த பில்டர் நல்ல குவாலிட்டியாக கட்டியிருக்காப்புல. இந்த பெட்ரூம் பாருங்கள், நல்ல பெரிய பெட்ரூமாக இருக்குங்க. மாஸ்டர் பெட்ரூம் பாருங்கள், பன்னிரெண்டுக்கு பதினாறுங்கிற சைஸ் பெட்ரூமே ஒரு ஹால் சைஸு கட்டியிருக்காரு. காற்றோட்டத்துக்கு ரெண்டு பக்கம் ஜன்னல் இருக்குது. இது ஒரு அட்டாச் பாத்ரூம் வந்துடுதுங்க. இந்த வீடை நேரில் பார்த்தீங்கன்னா நீங்களே சொல்லுவீங்க, சேல்ஸ் பர்பஸுக்காக நிறைய வீடுகள் கட்டி தான் விற்றுட்ருக்குறாங்க. அந்த வீடுகள்லாம் பார்க்கும்போது இந்த வீடை கம்பேர் பண்ணி வச்சுக்கிடுங்களேன், அதாவது இவங்க சொல்கிற ரேட்டு ரொம்ப கம்மியான ரேட் சொல்கிறாங்க. இம்மீடியட்டாக அந்த வீடை வாங்கிடணும்னு முடிவு பண்ணுவீங்க. அந்த அளவுக்குல கன்ஸ்ட்ரக்ஷனும் குவாலிட்டியாக இருக்குது. இருக்கிற இடத்த அழகாக ஸ்பேசியஸாக நல்லா சரி குவாலிட்டியாக மெயின்டைன் பண்ணி கட்டியிருக்காங்க. நல்லா டிசைன் பண்ணியிருக்காங்க. வாங்க, இதில் ஒரு அட்டாச் பாத்ரூம் வந்துடுது. அட்டாச் பாத்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு இந்தியன் டைப் டாய்லெட்டு, வெஸ்டர்ன் தேவைப்பட்டால் மாற்றிக்கலாம். கம்ப்ளீட்டாக வால் டைல்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டை பொறுத்தவரை ரெண்டு பெட்ரூமு, ரெண்டு பெட்ரூம்லையுமே உங்களுக்கு அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருவாங்க. வாங்க, இன்னொரு பெட்ரூம் இருக்குது, அதையும் போய் நம்ம பார்த்துருவோம். அருமையான வீடுங்க அந்த வீடு. பெட்ரூம் பாருங்கள், இது வந்து பத்துக்கு பதினாறுங்கிற சைஸ் வருதுங்க. ஒரு பெட்ரூமு பத்துக்கு பதினாறு வந்துடுது. இது அட்டாச் பாத்ரூம் இருக்குது. நல்ல ஒரு கபோர்டு ஒர்க்லாம் நல்லா பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து சூப்பராக இருக்குது. பொருட்கள் வைக்கிறதுக்கு ஸ்லாப் ஸ்பேஸ் நிறையாவே கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வாஷ் பேசின் வைக்கிறதுக்கு இடம் கொடுத்துருக்காங்க பாத்ரூமோட சைடில். நல்ல ஸ்பேசியஸ் பாருங்கள், இருக்கிற சிம்பிள் அண்ட் நீட்டாக கட்டியிருக்காங்க. நல்ல ஒரு சூப்பரான வீடு. இந்த வீடை வாங்கணும்னா தாராளமாக நீங்கள் லோன் போட்டு வாங்கிக்கலாங்க. உங்களோட சிபில் ஸ்கோரும் சேலரி நல்லா இருந்துச்சுன்னா நாம என்ன செய்கிறோம், ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு லோன் அரேஞ்ச் பண்ணி தந்துடுறோம். இந்த வீட்டை பற்றின மேற்படி விவரங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நாம இதோட கான்டாக்ட் நம்பர் டீட்டெயில்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், கான்டாக்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் நம்மளோட குயிக் ப்ராப்பர்ட்டின்ற ஆப்பு ப்ளே ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது. நம்மளோட ப்ளே ஸ்டோர்லேயும் போயிட்டு நீங்கள் ஆப்பை சர்ச் பண்ணி எடுத்துக்கிடுங்க. நிறைய உங்களுக்கு ப்ராப்பர்ட்டிஸ் போஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கிறேன். நீங்கள் உங்களுடைய மாவட்டம் எந்த மாவட்டமாக இருந்தாலும் அந்த மாவட்டங்களில் ஃபுல்லாகவே நம்மளுடைய ஆப்பில் போஸ்ட் இருக்குது. அதிலே நீங்கள் டவுன்லோட் பண்ணி டேரெக்டாக ஓனர்கிட்ட கான்டாக்ட் பண்ணி எடுத்துக்க முடியுங்க. டேரெக்டாக ஓனர்கிட்ட கான்டாக்ட் பண்ண முடியறதுனால உங்களுக்கு கமிஷனுக்கு சார்ஜஸ்லாம் நிறைய மிச்சமாகும். ஸோ உங்களுடைய நண்பர்களுக்கு நம்மளோட ஆப்பை ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலையும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். யாருக்கு உபயோகப்படும் நினைக்கிறீங்களோ வீடு தேடிட்டு இருக்கிற நண்பர்களுக்கு நம்மளோட வீடியோவை, நம்மளோட சேனலை, நம்மளோட ஆப் எல்லாத்தையுமே ஃபார்வர்டு பண்ணுங்கள். பிடிச்சவங்க யூஸ் பண்ணிக்கட்டும். ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.